வணக்கம். பெருந்தலைவர் மக்கள் கட்சி மாநில அமைப்பு செயலாளரும் tamilnadu Nadar பேரவையினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மைய puzhal Dharmaraj பேசுகிறேன். இன்றைக்கு காலையிலே thoothukudi விமான நிலையத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அண்ணன் வீரவங்க பண்ணையார் வெங்கடேச பண்ணையாருடைய இருபத்தி ரெண்டாவது ஆண்டு நினைவஞ்சலி செலுத்துவதற்காக முத்துநகருக்கு காலை எட்டு மணிக்கு வந்து சேர்ந்தோம். சேரும் பொழுது அந்த விமான நிலையத்தை பார்க்கிற காட்சி எங்களுக்கு அமைந்தது. விமான நிலையம் முன்பு இருந்ததை விட மிக அருமையாக விரிவாக்கம் செய்யப்பட்டு புதுப்பித்திருக்கிறார்கள். பல விமானங்கள் அதிகமாக chennai யில் இருந்தோ மற்ற நம் மாநிலங்களில் இருந்தோ இந்த இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பை மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறது. அவர்களுக்கு தென்பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள், நாடார் பெருமக்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் எங்களுக்கு அதை பார்க்கின்ற பொழுது மைய பகுதியிலே, விமான நிலையத்தினுடைய மைய பகுதியிலே இந்தி எழுத்தில் விமான நிலையம் என்றும், எங்கோ இடது பக்கம் ஒரு ஓரமாக தமிழ் மொழியும் வலது பக்கம் ஆங்கில மொழியும் அங்கே பொறித்து வைத்திருக்கிறார்கள். அதை பார்த்த உடனே எங்களுக்கு மிகவும் ஒரு வேதனையான சூழ்நிலையை உருவாக்கியது. முத்துநகரிலே திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய தமிழர்களுக்காக தமிழ் மொழியை நாங்கள் காப்போம் என்று ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள், எம்பி இருக்கிறார்கள், சபாநாயகர் கூட ஏறத்தாழ இந்த பகுதியில் வந்துதான் விமானத்தில் அடிக்கடி இறங்கி செல்லுகிறார். இப்படியான ஒரு விமான நிலையத்தில் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், எங்கு பார்த்தாலும் மாநகராட்சியில் தமிழ் வாழ்க தமிழ் வெல்க என போடு வைப்போம் என்று சொல்லுகின்ற அந்த மாநில அரசு ஏன் மத்திய அரசுக்கு அதை வலியுறுத்தவில்லை? அந்த மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்தி எழுத்துக்களை இவர்கள் கண்களில் பார்ப்பது இல்லையா? அல்லது பார்த்தும் பார்க்காதது போல் அந்த மோடி அரசை ஒரு சமாதானப்படுத்துவதற்காக நடந்து கொள்கிறார்களா என்கின்ற ஐயப்பாடு ஏற்படுகிறது. எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வாறு கண்டும் காணாமல் இருக்கிறது என்பது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. காரணம், இந்த பகுதி என்பது சாதாரண பகுதி கிடையாது. முத்துநகர் என்பது மிக மிக சுதந்திர போராட்ட காலத்தில் சுதந்திரத்துக்கு முன்பாகவே சுதந்திரத்தை அறிவித்தவர்கள் இந்த உடன்குடி பகுதி மக்கள். அன்றைக்கு இருந்த ஒருங்கிணைந்த திருச்செந்தூர் தாலுகா மக்கள் தான் தென்பகுதியிலே மிகப்பெரிய சுதந்திர போராட்ட களத்தை உருவாக்கியவர்கள். அதனாலேயே சுதந்திர போராட்ட தாக்கத்தில் இருந்த சிபா ஆதித்தனார் அவர்கள் தமிழ் வாழ்க தமிழ் வெல்க என்று சொல்லி தன் உயிர் மூச்சு உள்ள வரையிலும் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து அவர் தமிழ் மொழி பத்திரிகையை உலக தமிழகமெங்கும் விதைத்து பட்டி தொட்டில் இருக்கக்கூடிய பாமர மக்களும் தமிழ் படித்து அறிந்து கொள்கின்ற வகையிலே அவர் பத்திரிகையை நடத்தி அந்த மக்களை எல்லாம் தமிழ் படிக்கின்ற எளிமை தமிழ், அதாவது உரை, அதாவது சொல் தமிழ் என்று சொல்வார்கள், பேசும் தமிழ் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தமிழை அச்சடித்து அந்த மக்களை பேச வைத்து அந்த அளவுக்கு தமிழ் மொழி வளர்த்த அந்த thoothukudi அந்த விமான நிலையத்தில் தமிழுக்கு மையப்பகுதியில் முக்கியத்துவம் இல்லாமல் பிற மொழி அதில் முக்கியத்துவம் பெற்றிருப்பது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய நெஞ்சிலும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. எங்களுக்கும் இது மிகப்பெரிய வேதனையை உருவாக்கி தருகிறது. எனவே மத்திய அரசு உடனடியாக அந்த இடத்தில் தமிழ் மொழியை பொறிக்க வேண்டும். பிற மொழிகளை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் பொறித்துக் கொள்ளுங்கள், மையப்பகுதியிலே தமிழ் மொழி இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு ஐயா சிவ சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு அவர் ஆற்றிய தொண்டுக்கு ஏற்கனவே பத்மஸ்ரீ விருது வழங்கியிருந்தாலும் கூட ஐயா அவர்கள் தான் இந்த thoothukodi மாநகரில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கல்வி அறிவு பெறுவதற்கும் அவர்களை விளையாட்டுத் துறையில் ஊக்குவிப்பதற்கும் பல்வேறு தொழிற்கூடங்களை உருவாக்கி அந்த தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்ததிலும் முக்கிய பங்காற்றியவர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். அவரை எல்லா மக்களும் ஏகபோகமாக எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட சிலம்ப விளையாட்டாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் ஒலிம்பிக்கிலே முக்கியமாக சிலம்பத்தை கொண்டு சென்றதும் கபடியை கொண்டு சென்றதும் இது போன்ற புரட்சிகரமான விஷயங்களை எல்லாம் செய்து சாதனை படைத்த ஐயா சிவந்தி ஆதித்தனாருடைய பெயரை கண்டிப்பாக மத்திய அரசு அந்த thoothukudi விமான நிலையத்திற்கு அவருடைய பெயரை அறிவிக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து விமான நிலையத்திற்கு சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்டுவதும், விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய மைய பகுதியில் இருக்கக்கூடிய இந்தி மொழியை அகற்றி அந்த இடத்தில் தமிழ் மொழியை பெரிய அளவிலே பொறித்து தருவதும் இந்த இரண்டு அரசுகளும் விரைவாக முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் தென்பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் பெருமக்களை எங்களுடைய நிறுவன தலைவர் டாக்டர் என் ஆர் தனபாலன் அவர்களுடைய தலைமையில் அனைத்து சமுதாய அமைப்புகளையும் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் ஒன்று திரட்டி லட்சக்கணக்கான நாடார்கள் ஒன்று கூடி ஒரே இடத்தில் ஒரு போராடுகின்ற ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள். அந்த போராட்டம் நாங்கள் உருவாக்குவதற்கு முன்பாக இந்த கோரிக்கையை நீங்கள் விரைவாக முடித்துக் கொடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.